8 மாதம் முன்னதான் அவர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, டெல்லியில் போய் உள்துறை அமைச்சரை பார்த்து, ஜேபி நட்டாஜியை பார்த்து அந்த கூட்டணிக்கு வித்திட்டவர். மறுபடியும் அந்த பாஜக அதிமுக கூட்டணி வர வேண்டும் என்று. அதுக்கடையில் நேற்று ஈவினிங்கே வந்து மதுரையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு சமாதானம் பேச போயிட்டாங்க. அது சமாதானம் பேசிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னாலும் கூட ஓபிஎஸ் வந்து கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் நான் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஏன்னா அது சந்திக்க நேரம் கேட்டார், கொடுக்கலன்றாங்க, நான் கொடுத்தேங்கிறாங்க, மெசேஜை காமிக்கிறாங்க. அதெல்லாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அந்த செய்திகள் என்ன தருதுன்னா, இங்கே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகள்கிட்ட மீண்டும் என்ன செய்றீங்க, அந்த ஒப்பந்தத்தை ரெனியூல் பண்ணுறீங்க, இல்லை கொஞ்சம் அதிகப்படுத்துறீங்க, இப்படி தான் பண்ணுறீங்களா தவிர புது கம்பெனிகள் எதுவும் வந்த மாதிரி தெரியல. அது கம்பெனிகள் இங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணும்போது அது தெரியாது. இந்த கம்பெனியில் புதுசு கம்பெனிகளை ஈர்த்தோன்றாங்களே, எந்த கம்பெனி இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க? ஈஸ்ட் கோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனி இருந்துச்சு, கீழக்கரைக்காரங்க. பத்திரப்பதிவு எங்கே செஞ்சாலும் எனக்கு 10% வந்துடணும். யார்? அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி அமைச்சர் அவர். இப்போ இதை என்ன செய்யணும், அடுத்த வரக்கூடிய ஆட்சி நிச்சயமாக இதெல்லாம் என்ன செய்யும், அதை வந்து விசாரித்து அவங்க எல்லாரையும் படிப்படியாக என்ன செய்யும், சிறைக்கு அனுப்பும் அப்படிங்கிறாங்க. அவர் முத முறையாக அந்த கச்சத்தீவில் வந்து ஒரு பிரதமர், அவங்க அந்த அந்த நாட்டுடைய பிரதமர் வந்து இறங்கி ஒரு பார்வையிட்டுட்டு நாங்கள் வீட்டு தர மாட்டோன்றாங்க. ஆனால் இந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்த விஜய் கட்சி தாவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசாங்கத்தை அனுப்புனாங்க, அந்த மாதிரி கச்சத்தீவை மீட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணுன்ட்டு. தமிழர்கள் தான் அங்கே வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ராவணன் 2000 வருஷம் 3000 வருஷம் முன்னர் ரெக்கார்டு வந்து ராவணன் வந்து தமிழன், தமிழ் மன்னன் தான் அந்த இலங்கையை ஆட்சி பண்ணியிருக்கான். ஒரிசாலேருந்து பஞ்சம் முளைக்க போனேன், ஒரிசாலேருந்து வேலைக்கு போனேன்.
அதிமுகல மூத்த முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்துட்டு செங்கோட்டையன். அவர் இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி என்னோட மனம் திறந்து நான் பேசிக்கிறேன் அப்படின்லாம் பேசியது ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. கட்சி விட்டு வெளியில போறாரா, மற்ற கட்சியுடன் போய் கை கோர்க்க போகிறாரா அப்படின்னு பல பேச்சுக்கள்லாம் எழுந்திருக்கு, விவாதம் போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
8 மாதம் முன்னதான் அவர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, டெல்லியில் போய் உள்துறை அமைச்சரை பார்த்து, ஜேபி நட்டாஜியை பார்த்து அந்த கூட்டணிக்கு வித்திட்டவர். மறுபடியும் அந்த பாஜக அதிமுக கூட்டணி வர வேண்டும் என்று அதற்கான வித்துவிட்டவர். மறுநாளே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சாங்க, டெல்லியில் போய் 2-3 காரி மாறி போய் என்ன செஞ்சுட்டாங்க, கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. மிக சரியானது தான், அதில் வந்து மாற்றம் இல்லை. இப்போ அவர் செங்கோட்டையன் என்ன நினைக்கிறாருன்னா, மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒன்றா சேர்க்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. மிச்சம் இருக்கிறவங்கள என்ன செய்யணும், டிடிவி என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது, அவரையும் நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா தென் மாவட்டங்களுடைய வாக்குகளை இந்த பீரியட்லேயே நிறைய அது வந்து பாதிச்சிச்சு. அந்த வாக்குகள் வித்தியாசத்தினால வந்து நிறைய தொகுதிகள் 13-14 தொகுதிகள் என்ன செஞ்சுச்சு, அந்த வெற்றி வாய்ப்பை வந்து நிர்ணயிக்கக்கூடிய இதாக இருக்குதுன்னு சொல்லி டிடிவியை சேர்த்துக்கணும், அப்புறம் இவங்க ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், அப்புறம் சசிகலா அம்மாவை சேர்த்துக்கணும் அப்படின்னு என்ன சொல்ல, ஒருங்கிணைந்த அதிமுக ஆகணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த உடைய கருத்தை தான் வெளிப்படுத்துவாருன்னு நான் என்னுடைய கருத்துல நினைக்கிறேன். 5ஆம் தேதி வந்து அந்த அவருடைய ப்ரெஸ் மீட்டில் கொடுக்க போகிறது வந்து இப்படியா தான் இருக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கணும். அப்போ தான் நாம் வந்து என்ன செய்ய முடியும், அந்த தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில் நேற்று ஈவினிங்கே வந்து மதுரையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, போய் சமாதானம் பேச போயிட்டாங்க. அது சமாதானம் பேசிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னாலும் கூட அவர் வந்து அதிமுக விட்டு போக மாட்டார், அதிமுக ஒருங்கிணைக்கிற முயற்சியில் தான் ஈடுபடுவார் என்னுடைய கருத்தாக இருக்கு.
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா என்ன தன்னுடைய கருத்து தெரிவிக்கிறாருன்னா, விஜயுடன் நீங்க விஜயுடன் இணைந்து பயணிப்பீங்களா அப்படின்னு கேள்விக்கு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துல அது என்ன நடக்கலாம் அப்படின்னு அவருடைய பதிலை தெரிவிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இங்க செங்கோட்டையன் வந்துட்டு ஒருங்கிணைந்த இடத்துல செயல்படணும் அப்படின்றது எந்த விதத்துல எப்படி பாக்குறது சார் இது, இந்த கருத்தை?
ஓபிஎஸ் வந்து கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் நான் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஏன்னா அது சந்திக்க நேரம் கேட்டார், கொடுக்கலன்றாங்க, நான் கொடுத்தேங்கிறாங்க, மெசேஜை காமிக்கிறாங்க, அதெல்லாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்குது. ஆனால் அவர் இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு. இப்போ இவர் செங்கோட்டையன் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, அவரையும் கன்வின்ஸ் பண்ணி கொண்டுட்டு வந்துடணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் வாக்கு சதவீதம் அவர்கிட்ட அதிகமாக இருக்குது, அந்த சமுதாயத்துடைய வாக்குகள் அதிகமாக இருக்குது. அவர் வந்து ஒரு சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் நின்று ரெண்டாவது இடம் வந்தார், ரெட்டலையை வீழ்த்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்த நிலையிலலாம் வந்திருக்காரு. அவ்வளோ செல்வாக்கு படைச்சவராக இருக்கார். அவர் என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படின்னு செங்கோட்டைன்னு நினைக்கலாம். அவர் ஒருங்கிணைந்த அதிமுகவாக கொண்டு வரணும். இதே மாதிரி தான் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வச்சாங்க. யார், புகழேந்தி எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வச்சாங்க. அதுவும் கூட ஒன்றும் செய்யலை. கேசி பழனிசாமிலாம் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க போறேன்னாங்க. ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு குழுவாக ஆக்கிட்டாங்களே தவிர அவங்க என்ன செய்யல, இதை ஒருங்கிணைக்க கொண்டு வரல. நாங்களாம் ஒருங்கிணைக்க போறோம்னு சொல்லி ஒரு 4 பேர் முன் வந்தவங்க கடைசியில் அவங்க ஒரு குரூப் ஆயிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ செங்கோட்டையன் என்ன செய்வார்னா, நான் நிச்சயமாக அவர் வந்து ஒருங்கிணைப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். அல்லது இந்த சமான பேச்சுவார்த்தையில் சரியாயிடும். நேற்று சாயந்தரமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க, நேரடியாக போயிட்டாங்க பேசுறதுக்கு, அது சரியாயிடும். இன்னைக்கு நாளைக்குள்ளே அடுத்த தகவல் வந்துடும். அது
ஒருவேளை வந்துட்டு டிடிவி தினகரன் இல்லை ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு விஜய் பக்கம் சென்றாங்க அப்படின்னா மூன்றாவது அணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல விஜய் தான் முதல்வர் வேட்பாளராக நிக்க போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு அரசியல்ல முதிர்ந்தவர்கள், விஜய் அவர்கள் இன்றைக்கு தான் வந்திருக்காரு. இதை வந்துட்டு ஏற்றுக்கொள்வார்களா இவர்கள் இருவருமே?
இவங்க ஓபிஎஸ் அவர்கள்லாம் வந்து 40-45 வருஷம் அரசியல்வாதி, புரட்சித் தலைவி அம்மாவாலேயே முதலமைச்சராக அடையாளம் காட்டப்பட்டவர். இவங்க போய் அந்த புது கட்சியில போய் அவரை சிஎம்மா ஏற்றுக்குருவாங்களான்றது வந்து ஒரு அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் வந்து சரியான நிலைப்பாடாக தெரியல. அவர் வந்து அப்படி ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அவருடைய முதிர்ச்சி அது வந்து ஏற்றுக்க வந்து வாய்ப்பு இல்லை. இவரை சிஎம் ஆக்குவாரா அவருன்னா அவர் ஆக்க மாட்டார். ஏன்னா அவ்வளோ பெரிய மாஸ் காட்டின அந்த விஜய் வந்து இவரை சிஎம் ஆக்க மாட்டார். அப்போ இவர் வந்து ரெண்டாம் நிலைக்கு அல்ல துணை முதலமைச்சராக கொடுப்பாருன்னா அதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிலாம் இருக்கும்போது இவங்க அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி டிடிவி தினகரன் வந்து இந்த மாதிரி புதிய விஜய் தலைமையில் ஒரு அணி உருவாகும்ன்றாங்க. அது வந்து தேர்தல் நெருங்கும் போது தான் தெரியும். ஆக மொத்தம் இப்போ வந்து இப்போதைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி ஒன்று இருக்குது. மூணாவது விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கூட்டணிக்கு வந்தால் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் நான் கொடுப்போம்னு சொல்லி வச்சிருக்காரு. யாரும் இது வரைக்கும் என்ன செய்யல, போய் அவர்கிட்ட அப்ரோச் பண்ணலை. நெருங்க நெருங்க வரும்போது இங்கே சீட் திமுகவில் சீட் பேரம் உடஞ்சி கூட என்ன செய்யும், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவில் வந்து சீட்டு பத்தலை, நாங்கள் அதிகப்படியாக கேட்குறோம், ஒரு ஒரு கட்சி திருமாவளவன் கூட என்ன செய்யறாங்கன்னா அதிகப்படியாக கேட்போம், ஏன்னா அங்கீகாரம் பெற்றுட்டோங்கிறாரு. அது கம்யூனிஸ்ட் கேட்குது. அப்படி ஒரு ஒரு கட்சியும் கூட கூட கேட்கும்போது அங்கே கொடுக்க வழி இல்லைன்னும் போது அது கூட உடஞ்சி போகிறதுக்கு வழி இருக்குது. இங்கே வந்து அப்படி உடையதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் நெருங்கும் போது தான் அதோடைய பார்வைகளை பார்க்க முடியாது.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு லண்டன்லாம் சென்றிருக்காரு. ஜெர்மனி பயணம் முடிச்சுட்டு இன்னைக்கு லண்டன்லாம் போயிருக்காரு. முதலீடுலாம் எடுத்ததெல்லாம் வந்துட்டு அறிவிப்புலாம் வெளியில வந்துட்டு இருக்கே, உங்களோட கருத்து என்ன சார்?
அறிவிப்பு எப்படி வருதுன்னா, இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகளில் ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகளுடைய அந்த அந்த ஒப்பந்தம் தான் மறுபடியும் அங்கே போடுறாங்களே தவிர புது கம்பெனிகள்லேருந்து ஒப்பந்தம் போட்ட மாதிரி எந்த செய்தியுமே வர காணோம். நேற்று வந்து அன்புமணி அருமையாக அறிக்கை கொடுத்துருக்காரு. ஏற்கனவே இருந்த கம்பெனிகள்கிட்ட மீ கொண்டு என்ன மேலே கொண்டு ஒரு 500 கோடிக்கு ஒப்பந்தம் போடுறோம், 1000 கோடிக்கு ஒப்பந்தம் போடுறோம், இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம், ஒரு 250 பேருக்கு வேலை கொடுக்குறோம், 1000 பேருக்கு வேலை கொடுக்குறோம், 500 பேருக்கு வேலை கொடுக்குறோம். இப்படித்தான் அந்த ஜெர்மனியில் போய் அவர் வந்து நாடகம் நடத்துகிறாரு தவிர, நீங்கள் புது முதலீடுகள் நீங்கள் இருக்கணும், புது கம்பெனி என்ன செய்யணும், கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வரதுக்கு இங்கே கட்டமைப்பு இருக்கணும். கட்டமைப்பு இருந்தால் தான், அந்த கட்டமைப்பை நீங்கள் சரி பண்ணி கொடுத்தாதான், அவங்களுக்கான இட வசதி செய்து கொடுத்தாதான், அவங்களுக்கு மின் தடையை இல்லாமல் நீங்கள் கொடுத்தாதான், இவங்க இங்கே கம்பெனி ஆரம்பித்தா நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, நம்முடைய கம்பெனி வளரும் அப்படின்னு நோக்கியா கம்பெனி மாதிரி ஆயிடக்கூடாது. அப்படி ஆகாது, எங்களுக்கு இந்த தொழிலாளர் பிரச்சனை எதுவும் வராது அப்படின்னு நினச்சிட்டாதான் அவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் வந்து கம்பெனி வைப்பாங்களே தவிர நீங்கள் போய் கேட்டவுன்னா தட தடன்னு அவங்க வந்து உளுந்துட மாட்டாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி தான் ஒரு எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நீங்கள் கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்கள், உங்களுடைய பிளானு, உங்களுடைய ஒர்க்கு சரியாக இருந்தால் தான் நீங்கள் எங்கே போய் கூப்பிட்டாலும் வருவாங்க, தானாகவும் வருவாங்க. நீங்கள் இங்கே எல்லா விஷயத்துலையும் ஓட்டை வச்சுக்கிட்டு எனக்கு 5% கமிஷன் கொடுங்க, 2% கமிஷன் கொடுங்க நீங்கள் கேட்டு நீங்கள் நச்சரிச்சிங்கன்னா அவங்க நீங்கள் போய் அவங்க காலில் விழுந்தாலும் ஒப்பந்தத்தோடு நின்றோம். வேணா நீங்கள் போனதுக்காக நினச்சிவாங்க, ஒரு எம்ஓவை போட்டுட்டு அவங்க நீங்கள் கொடுக்குற டீயை காப்பியை குடிச்சிட்டு போயிடுவாங்களே தவிர அவங்க கம்பெனியை கொண்டு வந்து இங்கே வைக்க மாட்டாங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்த செய்திகள் என்ன தருதுன்னா, இங்கே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகள்கிட்ட மீண்டும் என்ன செய்றீங்க, அந்த ஒப்பந்தத்தை ரெனியூல் பண்ணுறீங்க, இல்லை கொஞ்சம் அதிகப்படுத்துறீங்க, இப்படி தான் பண்ணுறீங்களா தவிர புது கம்பெனிகள் எதுவும் வந்த மாதிரி தெரியல. அது கம்பெனிகள் இங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணும்போது அது தெரியாது.
இல்லை, இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிக்கு முதலீடு இருக்கிறார் அப்படின்னா, புதிய முதலீடு இல்லை அப்படின்னா எதற்காக இந்த பயணம் வந்துட்டு மேற்கொண்டிருக்காரு சார்?
அதான் இவர் வந்து புதிய முதலீடுகளை ஈர்க்க போறாரா அல்லது புதிய முதலீடுகளை வந்து செய்ய போறாராங்கிறதே வந்து ஒரு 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 குழப்பத்தில் தான் இருக்கு. என்னன்னா, கூட கூட்டு போயிருக்க டிஆர் ராஜா இருக்காங்க, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அவருடைய மருமகனுடைய தொழில் முதலீடுலாம் இருக்குது. ஜெர்மனியில் என்ன செய்யலாம், முதலீடு செய்ய போகலாம், லண்டனில் முதலீடு செய்ய போகலாம். நம்ம முதலீடு செய்ய போகிறோன்னு முதலமைச்சர் போக முடியாது. இந்த அடிப்படையாக வச்சு இவங்க முதலீடை அங்கே போய் செய்ய போகிறாங்களா அல்லது அங்கே இருக்க முதலீடை கொண்டு வர போகிறாங்களாங்கிறது அடுத்து வரக்கூடிய அவங்க உண்மையிலேயே அவங்க போய் அந்த புது கம்பெனிகள் இங்கே வந்து இறங்கிச்சு வச்சுக்கிங்களேன், அப்போ நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்குறாங்க, கரெக்டு தான், புதுசாக கம்பெனி வந்திருக்கு அப்படின்ட்டு. முதல்ல இங்கே இருக்கிற கம்பெனியுடைய போராட்டங்களை என்ன செய்யணும், அதை சரி செய்ய பார்க்கணும். இங்கே இருக்கிற அந்த துப்புரவு தொழிலாளர் போராட்டத்தை என்ன செய்ய முடியல, அவங்களால சரி செய்ய முடியல. அவங்க மறுபடியும் போராட போறேன்னு உடனே ஒரு 1000 போலீஸ் இறக்கி அந்த ரிப்பன் பில்டிங் கிட்ட பாதுகாப்பு தான் கொடுத்தாங்களே தவிர அவங்களுடைய கோரிக்கை இன்னுமே தீர்க்கல. யாருடைய கோரிக்கையை? அந்த துப்புரவு தொழிலாளர் கோரிக்கை. அப்படியே நீங்கள் உங்கள் நிர்வாகத்துக்குள்ளேயே நீங்கள் உங்களால் சீர்கிட்டு சரி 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 செய்ய முடியல. நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனி எப்படி நீங்கள் கொண்டு வருவீங்க? கொண்டு வந்த ஒப்பந்தமாக இது வரைக்கும் தெரியல. அதில்
திமுக ஆட்சி அமைந்ததுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் துபாய், சிங்கப்பூர் இதெல்லாம் போயிட்டு வந்திருந்தாரு. 10 லட்சம் கோடி வந்துட்டு முதலீடெல்லாம் ஈர்த்திருக்கோம் அப்படின்னு அதில் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எதுவுமே வந்துட்டு புதிய கம்பெனிகள் இல்லையா? ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பெனி வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக தான் போயிட்டு ஒப்பந்தங்கள்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரா?
இவங்க துபாய்க்கு போய் இவங்க வந்து அந்த கம்பெனியில் புதுசு கம்பெனிகளை ஈர்த்தோன்றாங்களே, எந்த கம்பெனி இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க? ஈஸ்ட் கோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனி இருந்துச்சு, கீழக்கரைக்காரங்க. அவங்க இவங்களுடைய பினாமின்னு சொல்லப்படுது. அவங்க பல லட்சம் கோடிகள் அங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எங்கே துபாயிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது இவங்க புதுசு கம்பெனிகள் எதையுமே என்ன செய்யலை, கொண்டுட்டு வந்த மாதிரி நம்முடைய பார்வைக்கு வரலை. எங்கள் பார்வைக்கு வந்திருந்தா தான் ஃப்ளாஷ் ஆகுமே, நான் கொண்டு வந்த புது கம்பெனி 1000 10,000 பேர் வேலை செய்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லலாமே. எதுவுமே இல்லை. அந்த மாதிரி புதுசாக வந்த கம்பெனிகள் இவங்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த புது கம்பெனியும் வந்த மாதிரி தெரியல. இருக்கிற கம்பெனிக்கிட்டேயே அங்கே அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களுடைய கூட்டணியில் உள்ள கம்பெனியிலே இவங்களுடைய சொந்தக்காரங்க உள்ள கம்பெனியிலே என்ன செய்கிறாங்க, மறு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. போட்டு என்ன செய்கிறாங்க, அதை மக்கள்கிட்ட காட்டுறாங்க. இது வந்து மக்கள் என்ன செய்யணும்னா, இவங்க புது கம்பெனி கொண்டு வந்து இவங்க மக்களுக்கு வேலை கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இங்கே இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தாலே இவங்க சுபீட்சமாயிடுவாங்க. இதை வந்து அந்த அரசாங்கம் செய்யணும், மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க.
தமிழகம் முழுவதும் எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு நடந்தாலும் அங்கெல்லாம் 10% வந்துட்டு கமிஷன் வாங்குவதாக அமைச்சர் மூர்த்தி மீது எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அருமையான பேர் கொடுத்துருக்காரு. நேற்று அவருக்கு புது பேர் ஒன்று சொல்லியிருக்காரு. அவருக்கு பேர் என்னன்னா 10% அமைச்சர்னு பேர் போட்டிருக்காரு. மிக அருமையான கரெக்டான கருத்து தான். ஏன்னா அது வந்து அவர் என்ன செய்யணும், அந்த 10% அமைச்சர்னு சொன்ன உடனே உடனே அவர் மேலே என்ன செய்யலை, இவர் உடனே பாயலை. என்ன பாயலை, நான் 10% வாங்கலைங்க, நான் வந்து சுத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யலை, பாயலை. ஏன் பாயலை? இவர் 10% வாங்குறாருன்னு அர்த்தமாகி போச்சு. அது வந்து பத்திரப்பதிவு எங்கே செஞ்சாலும் எனக்கு 10% வந்துடணும். யார்? அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி அமைச்சர் அவர். இப்போ இதை என்ன செய்யணும், அடுத்து வரக்கூடிய ஆட்சி நிச்சயமாக இதெல்லாம் என்ன செய்யும், அதை வந்து விசாரித்து அவங்க எல்லாரையும் படிப்படியாக என்ன செய்யும், சிறைக்கு அனுப்பும் அப்படிங்கிறாங்க. இது பாருங்க, திருச்சியில் பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கு. கனிம வள கொள்ளை நேற்று பாருங்க, லாரியை கொண்டு வந்து வச்சு மண் அள்ளிட்டு இருந்திருக்காங்க. மீடியா போய் அங்கே கேட்க ஆரம்பிச்சோன்னா தாசில்தார் ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா சொல்லி தான் அள்ளுறோம். எந்த ஐயா? அந்த ஐயா பேரே கடைசி வரைக்கும் வரல. ஒரு 4 மணி நேரம் அந்த லாரி அப்படி நிற்க வச்சுட்டு மண்ணெல்லாம் கொட்டிட்டு அப்படியே எல்லாரும் ஓடிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கனிம வள கொள்ளையை தடுக்க முடியாத அரசு, இங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாத அரசு, நீங்கள் போய் நீங்கள் வெளிநாட்டில் போய் நீங்கள் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்து நீங்கள் என்ன நீங்கள் வளத்தை நீங்கள் செஞ்சிட போறீங்க? இங்கே இருக்கிற சரி பண்ணாலே இந்த நாட்டில் எவ்வளோ வளம் இருக்குது, அது சரியாமல் நீங்கள் அங்கே போய் என்ன செய்றீங்க அப்படிங்க. இந்த 10% அமைச்சருங்கிறது மிக சரியானது தான். அடுத்த ஆட்சி வரும்போது நிச்சயமாக அதை விசாரித்து அவங்களுடைய ஊழல்கள் வெளிக்கொண்டு வந்து அவங்களாம் சிறை செல்லத்துக்கு தயாராக இருப்பாங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு இந்த பிரச்சாரம் ஒவ்வொரு தொகுதியிலுமே பிரச்சாரம் பண்ணும்போது திமுக ஊழல் வந்து சுட்டி காட்டி பேசிட்டு இருக்காரு, வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றவில்லை அதையும் சுட்டி காட்டி பேசிட்டு இருக்காரு. இந்த பயணம் வந்துட்டு அவருக்கு கை கொடுக்குமா சார் தேர்தலுக்கு?
நிச்சயமா கை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்லிட்டே இருக்கும்போது இங்க கதறல் ஆரம்பிக்குது. தங்கம் தென்னரசு அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து 524 வாக்குறுதியில 324 வாக்குறுதி நிறைவேற்றிட்டோங்கிறாங்க. அப்படியே டபால் பெல்ட் அடிக்கிறாங்க. இவங்க 90% 99% சொல்லிட்டு இருந்தாரு முதலமைச்சர். அவருடைய கருத்துக்கும் இவருடைய கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. யாருடைய கருத்துக்கு நாங்க 90% நிறைவேற்றிட்டோம் யார் சொல்றாரு? சிஎம் சொல்றாரு, சிஎம் ரெக்கார்ட்ல சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, 354ங்கிறாரு. அப்ப இவங்களுக்குள்ள என்ன இருக்கு, முரண்பாடு இருக்கு. அமைச்சருக்கும் முதலமைச்சருக்குமே என்ன செய்யுது, வித்தியாசம் இருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இவங்க என்ன செய்யல, நிறைவேற்றல. இவங்க என்ன செய்யல, அந்த எந்த விதமான திட்டத்தையும் சரியான முறையில் நிறைவேற்றலை. அன்புமணி சொன்ன மாதிரி 63 64 கோரிக்கைகள் தான் என்ன செஞ்சிருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்க. மீதி வந்து நிறைவேற்றலை. அப்போ இவரு சொன்னாங்க, புது விஷயங்கள்லாம் நான் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இது வந்து நீங்கள் அந்த 110 விதியின் கீழே எல்லா அரசாங்கம் செய்யும். 110 விதியின் கீழே ஒரு முதலமைச்சர் தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு ஆனால் அப்பப்போ உள்ள விஷயங்களை என்ன செய்வார். இதே மாதிரி தான் மாண்பு முதலமைச்சர் வந்து யார், புரட்சி தலைவி அம்மா என்ன பண்ணாங்கன்னா 110 விதியின் கீழே தான் அம்மா உணவகம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து அறிக்கையில் நாங்கள் எல்லாருக்கும் சோறு போடுவோம்னு சொல்லவே இல்லை. அவங்க அம்மா உணவகங்கிறது வந்து ஏழைகள் என்ன செய்யக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாது. 1 ரூபாய்க்கு இட்லி, 5 ரூபாய்க்கு சாப்பாடு, எப்படியோ ஒரு இடத்துல வாங்கி சாப்பிட்டுக்குருவாங்க பசி. அது புது திட்டம் தானே, அது சக்ஸஸ்ஃபுல் திட்டமாக போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அம்மா கிளினிக் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தது, நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லலாம் இல்லை. ஆனால் இப்போ எடப்பாடி சொல்லியிருக்காங்க 4000 கிளினிக் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தேர்தல் வாக்குறுதி. ஆனால் சில விஷயங்கள் தேர்தல் வாக்குறுதியாக முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்போதைய தேவைக்கேற்ற மாதிரி என்ன செய்வாங்க, 110 விதியின் கீழே அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்போ செஞ்சு கொடுப்பாங்க. இதை நீங்கள் அந்த வாக்குறுதியில கணக்கெடுக்கக்கூடாது. 524 வாக்குறுதிகளை நீங்கள் எத்தனை நிறைவேற்றிருக்கீங்க? 354ங்கிறீங்க, 63ங்கிறாங்க மக்கள் சொல்கிறாங்க. இதை நீங்கள் தெளிவுபடுத்தினாதான் அடுத்த வாட்டி உங்களை மக்கள் ஓட்டு போடுவாங்க. நிச்சயமாக அந்த வாட்டி ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் சொல்றதுல உங்கள் சிஎம்க்கும் உங்கள் முதலமைச்சருக்கும் உங்களுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் என்ன இருக்குது, வித்தியாசம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யலை, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. வரக்கூடிய ஆட்சி வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
இலங்கை கச்சத்தீவை வந்துட்டு மீட்டு தரணும் மீட்டு தரணும்னு சொல்லிட்டு இங்கே பல கட்சிகள் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க மத்திய அரசுக்கு. ஆனால் இலங்கை அதிபர் முதன்முறையாக போயிட்டு கச்சத்தீவுல இருந்துக்கிட்டு கச்சத்தீவு எங்களோட தான், நாங்கள் வந்துட்டு விட்டு தர மாட்டோம் அப்படின்னு வந்துட்டு பேசியிருக்காரு. உங்க பார்வை என்ன சார்?
அவர் முத முறையாக அந்த கச்சத்தீவில் வந்து ஒரு பிரதமர், அவங்க அந்த அந்த நாட்டுடைய பிரதமர் வந்து இறங்கி ஒரு பார்வையிட்டுட்டு நாங்கள் வீட்டு தர மாட்டோன்றாங்க. ஆனால் இந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்த விஜய் கட்சி தாவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசாங்கத்தை அனுப்புனாங்க, அந்த கச்சத்தீவை மீட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணுன்ட்டு. இது எல்லா கட்சியுமே கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்கிறாங்க. பாஜகவும் அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வாக்கும் போது பார்லிமெண்ட்ல அந்த அந்த மசோதா பாஸ் ஆகும்போது அதை எதிர்த்த ஒரே குரல் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய குரல். நம் நாட்டின் ஒரு பகுதியை, பாரத நாட்டின் ஒரு துண்டை நீங்கள் என்ன செய்றீங்க, இன்னொரு நாட்டுக்கு கொடுக்குறீங்க, அது வந்து பிரிவினைக்கு சமமானது, பாகிஸ்தான் பிரிவினை மாதிரி இது ஒரு பிரிவினைன்னு சொல்லி குரல் கொடுத்து அதை தடுத்தவர் யாருன்னா அப்போதைய ஜனசங்கத்துடைய தலைவராக இருந்த நம்ம அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாஜகவுடைய கொள்கை வந்து நம்ம நாட்டின் ஒரு பிடி மண்ணை கூட என்ன செய்யக்கூடாது, எதிர் நாட்டுக்கோ அடுத்த பக்கத்து நாட்டுக்கோ கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் கொள்கை. அதை நிச்சயமா மீட்பாங்க. மோடிஜி அதுக்கான மீட்கிறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. இப்போ இவர் வந்து சொல்லியிருக்கிறது வந்து யார், அந்த பிரதமர் சொல்லியிருக்கிறது வந்து அந்த இடத்துல தன்னுடைய ஆளுமையை நிறைவேற்ற நிற்க வைக்கிறதுக்காண்டி அந்த இடத்துக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்காங்க. அங்கே பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் தீவு அது. அது போய் மீனை காய வைக்கிற இடம், ப்ளஸ் அவங்க அவங்க நிலப்பரப்பு கிட்ட இருக்கு. அதனால அது வந்து அவர் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. நிச்சயமா வரக்கூடிய காலங்களில் மத்திய அரசாங்கம் வந்து அது தீர்மானம் நிறைவேற்றி அந்த கச்சத்தீவை மீட்டு கொடுக்கும். அப்போதான் அந்த கடல் வாழ் நம்முடைய தொழில் இருக்கிறாங்களே நம்முடைய மீனவர்கள் பிரச்சனையை அங்கே தீர்க்க முடியும். அவங்க போய் கடலில் அந்த வலையை காய வைக்கிற இடம், அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிற இடம் அது. அது அவ்வளோ லாங்கில் வந்து இருக்குது. நமக்குடைய சேது மன்னனுடையது 350 வருஷம் முன்னாலே என்னமோ சேது மன்னருடைய அந்த நிலப்பரப்பு தான் அது. ஆக்சுவலாக பார்த்தோம்னா இலங்கை மக்களே வந்து சிங்களர்கள் அந்த நாட்டின் பூர்வீக குடிமக்களே கிடையாது. தமிழர்கள் தான் அங்கே வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ராவணன் 2000 வருஷம் 3000 வருஷம் முன்ன ரெக்கார்டு வந்து ராவணன் வந்து தமிழன், தமிழ் மன்னன் தான் அந்த இலங்கையை ஆட்சி பண்ணியிருக்கான். ஒரிசாலேருந்து பஞ்சம் முளைக்க போனேன், ஒரிசாலேருந்து வேலைக்கு போன அந்த மக்கள் அங்கே போய் இருந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அங்கேருந்து அந்த கலப்பு மொழி உண்டாக்கி சிங்கள மொழி உண்டானது. அவங்க வந்து வந்தேரிகள்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு ஒரு சிங்களர் தான் கண்டுபிடிச்சாரு. பௌத்த சிங்களர் ஒருத்தர் இவங்களுடைய தாய் நிலம் எங்கேருந்து வந்தாங்க, சிங்களர்கள் இனம் எங்கேருந்து தோன்றுச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுல அந்த ரெக்கார்டை எழுதி அதை புத்தகமாக ஆவணமாக வெளியிட்டார். வெளியிட்ட அந்த புத்தகங்களை வந்து யாழ்ப்பாண நூலகத்தில் இருந்ததை வந்து தீய வச்சு எரிச்சிட்டானுங்க, அந்த ரெக்கார்டு இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்படி பார்த்தோம்னா அந்த இலங்கை முழுவதுமே தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதான், இலங்கை தமிழர்களுக்கு சொந்தமானதான், யாழ்ப்பாணம் மட்டும் தான் சொந்தம் இல்லை. நம்ம அவ்வளோத்தையும் கேட்கல, நம்ம கொடுத்த அந்த கட்சித்தையும் மீட்க போகிறாங்க. நிச்சயமாக பாஜக அரசாங்கம் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி சர்வதேச அரங்கில் அதை கொண்டு போய் நிச்சயமாக கட்சித்தீவை நிச்சயமாக மீட்பாங்க. மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அதில்
தமிழகத்துல திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு தினங்களுக்கு முன்னதாக வட மாநிலத்தில் வந்துட்டு காவல்துறை வந்துட்டு தாக்கும் ஒரு காட்சிகள்லாம் வெளியில வந்துச்சு. என்ன காரணம் சார் அது?
இது வட மாநிலத்தவருக்கு வந்து அதிகமான அளவில் தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. இங்கே ஒரு 6 மாதம் முன்ன பார்த்தோம்னா அம்பத்தூரில் கூட இரவு காவலர்களை வந்து போலீஸ்காரங்களை அந்த வட மாநிலத்தவர்கள் அடித்து விரட்டின வீடியோலாம் வந்துச்சு. அவங்களுக்கு இப்போ நேற்று காட்டுப்பள்ளி நடந்த என்ன விஷயம்னா, அங்கே ஒரு வடமாநில தொழிலாளர் மது போதையில் படியில் ஏறும்போது கீழே விழுந்து இறந்துட்டார். இறந்தவுடனே உடனே அந்த 150 பேர் என்ன செஞ்சிட்டாங்க, போராட்டம் பண்ண உடனே காவல்துறை வந்து அவங்கள வந்து அடக்க வருது. அவங்க மேலே கல்வீசி தாக்குதல் நடத்தி அவங்கள வந்து காயப்படுத்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே வழக்கு பதிஞ்சிட்டாங்க, அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ அந்த வடமாநில தொழிலாளர்கள் அதிகமான பேர் வந்ததுனால அவங்கள அரசியல் படுத்தி காட்டணும். பில்டிங் மேலேருந்து கீழே விடுறது அது வந்து ஆக்சிடென்ட் தான். அது வந்து யாரும் தள்ளிகளே விடலை. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுடைய உணர்வுகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஜனநாயக பாதையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. காவல்துறை வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்க இருக்குது. அவங்க மேலே கல் எடுத்து வீசுறது நான் அவங்கள தள்ளி விட்டாங்க இல்லையே, அப்படி செய்யக்கூடாது. இதை வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வழிகாட்டுதல் குழு உண்டாக்கி அவங்கள்ட்ட பேச வைக்கணும்.